ஹாய் மக்களே, சென்னையில the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு லே அவுட் தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து சுபிக்ஷம் பழந்தண்டலம் பை ஆர்டிபி குரூப்லேருந்து இந்த சைட்டை வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு லேண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. அழகழகான வந்து பிளாட்ஸு சூப்பரான ரேட்ல உங்களுக்கு வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட்ஸு, பார்க்கு, உங்களுக்கு வந்து க்ரீனரி ஏரியா எல்லாமே வந்து பக்காவாக செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வாங்க உள்ளே போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் உங்களுக்கு thirty feet road, twenty four feet road, black top road போட்டு பக்காவாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. C M D and RERA approved plot தாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகரிஷி ஸ்கூல் வந்து பக்கத்தில், ஜெயின் பப்ளிக் ஸ்கூல் பக்கத்துலங்க. சுற்றி நல்லா வீடுங்க இருக்கிற இடம் தாங்க. இங்கே வேலை வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து திருமுடிவாக்கம் சிட்கோ இருக்குது. ஒரு நல்ல ஒரு ஒரு பாஸ்ட் லொக்கேஷனில் தான் இங்கே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஒரு பிளாட்டோட சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எயிட் சிக்ஸ்டி ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இங்கே வந்து ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, பிரம்மாண்டமாகவும் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. பார்த்தோன்னே எல்லாருக்குமே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த குரூப் இந்த ப்ராப்பர்ட்டிஸில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரிஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஏரியா பவுண்ட்ரியை வந்து கிளியராக பார்த்துக்கலாம். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளாட்டுக்கும் நம்பர் வந்து இது மாதிரி ஒரு கிரானைட்டில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு லுக் இருக்குங்க. ப்ளஸ் ஃப்ரண்ட்டில் வந்து சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவென்யூ ட்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ செவன்ட்டி டிகிரி வந்து லைட் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் லைட் வந்து ஸ்ட்ரீட் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே த்ரீ ஃபேஸ் இபியும் கனெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குங்க. ஸோ சிட்கோ அந்த இருந்து ரொம்ப ரொம்ப நியர்பையில் இருக்குங்க. இங்கே பக்கத்துலேயே பார்க்கலாம் பாருங்கள், ஒரு வீடுங்கெல்லாம் இருக்கிற பக்கத்துலேயே தான் அக்க அடுத்த காம்பவுண்டே இந்த சைட் இருக்குங்க. இங்கே வந்து பிளாட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் பிளாட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ப்ளஸ் வந்து அதில் வீடு நீங்கள் கட்டினீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாவில் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு கட்டிக்கலாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வந்து டூ பிஹெச்கே அப்பார்ட்மெண்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் போதுங்க. ஸோ உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி லேக்ஸு அந்த பட்ஜெட்டில் நீங்கள் இங்கே வீடு கட்டிக்கலாம். ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான சைட் தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப லிமிட்டட் பிளாட்ஸ் தான் இருக்குது. லான்ச்சிங் ஆஃபராக உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ ட்ரிபிள் நைன் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஐம்பது புக்கிங்க்கு மட்டும் நல்ல ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட் கொடுத்து உங்களுக்கு வந்து பண்ணித்தராங்க. இங்கேருந்து தாம்பரம் நியர்பையில் இருக்குங்க. தாம்பரம் இங்கேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸுங்க. குரோம்பேட் குட்டி டி நகர்னு வாங்க குரோம்பேட்டு, அது இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் எயிட் கிலோமீட்டர்ஸில். பல்லாவரமும் செவன் எயிட் கிலோமீட்டர்ஸில் வந்துருங்க. மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில், ஸ்கூல்ஸ் பக்கத்தில். என்ன வேணுங்க இதோட ஒரு லே அவுட்னா இது மாதிரி லே அவுட்டு தாங்க நீங்கள் வாங்கணும். வீடுங்களுக்கு மத்தியிலன்னு வாங்க. ஆனால் வீடுங்க எங்கேயோ வந்து பத்து கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. பட் இது வந்து அப்படி கிடையாதுங்க. ஸோ பஸ் போகிற ரோடு தாங்க இது. பழந்தண்டலம் பஸ் வந்து போகிற ரோடு மேலேயே இந்த வந்து சைட் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த சைட்டை பற்றிய மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. உங்களோட கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து நீங்கள் இங்கே கட்ட ஆரம்பிக்கலாம். பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான லே அவுட் தாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஏற்கனவே நம்ம வந்து சுபிக்ஷம் சொல்லிட்டு திருமுடிவாக்கத்தில் போட்டோம். அது சக்ஸஸ்ஃபுல்லாக அதில் வந்து எல்லா பிளாட்டும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டோங்க. ஸோ அதனால் இது வந்து அடுத்த லே அவுட் வந்து ஃபேஸ் டூவாக இங்கே போட்டிருக்கோங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் கட்டாயம் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவீங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில், லேண்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then bye from Anbu Bharathi. உங்களோட வீடு லேண்டு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் ஏ டு செட் மார்க்கெட்டுக்கு உங்கள் மறக்காமல் சப்போர்ட்டை கொடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எங்களோட சேனலை தயவு செய்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். Until then bye from Anbu Bharathi.